நம்ம திருத்துறைப்பூண்டி பிரிலியண்ட் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஃப்ரீயாவே படிக்கலாம். ஆமாங்க, தங்கச்சியை பிரிலியண்ட் காலேஜ்ல சேர்க்கலாம்னு வந்தாங்க. அங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பிஎட் போன்ற கோர்ஸ் எல்லாம் இருந்தது. அது கூடவே பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அஞ்சு கோர்ஸ் நியூவா ஸ்டார்ட் பண்றாங்க. BA Tamil, BCom, BSc Computer Science, BSc Zoology மட்டும் இல்லாம புதுசா நம்ம ஏரியாலே பாத்தீங்கன்னா பிஎஸ்சி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இங்க தாங்க இருக்கு.
BCom General,
காலேஜோட ஆம்பியன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே பக்காவா இருக்கும். காத்தோட்டமான சூழல்ல அமைஞ்சிருக்குங்க இந்த college. Computer lab, zoology lab மாதிரி லேப் ஃபெசிலிட்டிஸும் சூப்பராகவே இருக்குங்க. இங்க படிச்ச எல்லாருமே நல்ல பொசிஷன்ல சூப்பரான வேலையில இருக்காங்க. நம்ம ஏரியா சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கம்மியான காலேஜ் தான் இருக்கு. அதுல இந்த காலேஜ் ஆட் ஆகும். ஏன்னா இது உமன்ஸ் காலேஜுங்க. காலேஜ்லயே பஸ் இருக்கனால நீங்க பஸ்ல சேஃப்டியா வந்துட்டு போலாங்க. கண்காணிப்பு கேமராவும் இருக்கனால உள்ளேயும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்போதைக்கு நம்ம திருத்துறைப்பூண்டி பருத்திச்சேரி பிரிலியண்ட் காலேஜ்ல அட்மிஷன் போயிட்டு இருக்குங்க. நீங்க புதுசா வந்த அஞ்சு கோர்ஸ்ல எந்த கோர்ஸ் நீங்க படிச்சாலுமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஃப்ரீ தாங்க. வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர், மன்னார்குடி, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணில இருந்தெல்லாம் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க காலேஜ் சேரணும்னு நினைச்சீங்கன்னா அந்த நம்பர் கண்டிப்பா கால் பண்ணுங்க. பெண்களுக்கு படிப்பு ரொம்பவே முக்கியங்க. இந்த காலேஜ் திருத்துறைப்பூண்டி பருத்திச்சேரி மெயின் ரோட்ல தாங்க இருக்கு.